வாக்யஜ்ஞேன கல்பதாம். இதந்தேன தபஸ்காய ந பக்தாய கதாச்சன ந சாசுஷ்ரூஷவே வாச்சியம் ந ச மாம் யோப்யசூயதி. இதம் ஸ்லோகத்தில் இருக்குது. இதம்ங்கிறது சங்கராச்சாரியார் சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தை தே தேன்னு ஸ்லோகத்தில் இருக்குது. அதை தே தவ ரெண்டும் ஒன்று, தவ உனக்கு, ஹிதாய மயா, ஹிதாய சங்கராச்சாரிய சொல் ஹிதாய நன்மையின் பொருட்டு, மயா மயாங்கிறது ஸ்லோகத்தில் இல்லை, ஹிதாய மயா உக்தம், உக்தம்ங்கிறதும் ஸ்லோகத்தில் கிடையாது. தவ ஹிதாய மயா உக்தம்ங்கிறார். உன்னுடைய நன்மைக்காக, உன்னுடைய நன்மைக்கு இல்லை, உன்னை நிமித்தமாக வச்சு இந்த ஜகத்தில் இருக்கிற சிஷ்யர்கள், ஜெகத்குருனா ஜெகத் சிஷ்யன் இருக்க வேண்டாமா ஒருத்தன்? ஜெகத் சிஷ்யனாக வச்சுன்னு விட்டார் அர்ஜுனனை. ஜெகத்குருவுக்கு ஜெகத் சிஷ்யன், நமக்கெல்லாம் பிரதிநிதி அர்ஜுனன். ஆ நம்ம அனைவருக்காகவும் அர்ஜுனனை பார்த்தோ வத்சா சுதீர் போக்தா அப்படி தானே சொல்லியிருக்கு ஸ்லோகம். எல்லா உபனிஷத்துக்களும் பசுக்கள், அந்த பாலை கறந்தவன் கோபாலகிருஷ்ணன் கிருஷ்ணன், அர்ஜுனன் கன்றுக்குட்டி. இதை சாப்பிட்டவர்கள்லாம் யாருன்னா நீங்கள்லாம். சுதீஹி போக்தா, நல்ல புத்தி உள்ளவர்கள் இதை நாள்தோறும் பருகுகிறார்கள். முதா பேபியமானம், அது நல்ல புத்தியுடையவர்கள் நாள்தோறும் இதை பருகுகிறார்கள். கீதா அமிர்தம் மகத் துக்தம், பகவத்கீதைங்கிறது அமிர்தம், மோட்சத்தை கொடுக்கக்கூடிய பால் அப்படி படித்தோம் இல்லையா? அதே தான். ஆ ஜெகத் சிஷ்யன் அர்ஜுனம் நிமித்தீகிருத்திய ஆக பகவான்னார் சங்கராச்சாரியர். இதில் முதல்ல பதினொன்றாவது ஸ்லோகத்தில் இன்ட்ரடக்ஷனில் ஆதிசங்கரர் சொன்னார், அர்ஜுனனை ஒரு நிமித்தமாக வச்சு உலக மங்களத்துக்கு ஜெகன் மங்களகர்த்தா, உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய அந்த பகவான் ஜெகத்குருவாக ஆச்சாரியனாக கீதாச்சாரியனாக மாறி உபதேசம் பண்ணார். துவாரகாதிபதி ஜெகத்கர்த்தா பரமேஸ்வரா ஸ்ரீகிருஷ்ணரூபேண ஆகத்திய தேவகி கிட்ட பிறந்து அப்பா அம்மாவுக்கு நல்லது பண்ணி கம்சாதி ராட்சசர்களை எல்லாம் கொன்று, அதுக்கு பிறகு இப்போ அர்ஜுனனுக்கு தேரோட்டி அவனுக்கு கீதோபதேசம் பண்ணிவிட்டார். அவதாரத்திலே அவருக்கு ரொம்ப பிடிச்ச அம்சம் இதுதானா சொல்லுவாங்க. ஏன்னா பகவான் கிருஷ்ணாவதாரத்தில், ராமாவதாரத்தில் ராமர் வந்து லக்ஷ்மணனுக்கு உபதேசம் பண்ணார், ராமகீதான் இருக்குது. வசிஷ்டரும் ராமருக்கு உபதேசம் பண்ணியிருக்கார், அதுதான் ஞான வாசிஷ்டம் யோக வாசிஷ்டம் சொல்கிறோம்.
அது மாதிரி இங்கே. ஆனால் அதெல்லாம் அவ்வளோ பாப்புலர் ஆகலை. இந்த பாரதத்தில் மகாபாரதத்தில் வியாசர் இந்த கிருஷ்ணார்ஜுன சம்வாதத்தை நன்றாக கொண்டு வந்து உபதேசம் பண்ணதுனால அது ரொம்ப பிரசித்தமாகிடுத்து. ஆதிசங்கர் அதுக்கு வியாக்கியானம் பண்ணதுனால தான் ரொம்ப பாப்புலாரிட்டி வந்துடுத்து. அதெல்லாம் இருக்கும், அப்புறம் பார்க்கலாம். ஆயிரம் கீதை இருக்குது, கீதையில் வந்து ஏகப்பட்ட கீதை இருக்குது. ஆக இது வந்து அதெல்லாம் எதாக இருந்தாலும் சரி, கீதான்னு சொன்னால் பகவத்கீதை தான். நான் சஹசிரநாமம் சொன்னால் விஷ்ணு சஹசிரநாமம் தான். கேயம் கீதா நாம சஹசிரம் இருக்கட்டும். ஹிதாய தவ ஹிதாய மயா உக்தம். எதுக்காக சொன்னேள் சுவாமின்னா சம்சார விச்சித்தையே, இந்த சம்சாரத்தை அடியோட வேற இருக்கிறதுக்காக, அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா சொன்ன மாதிரி சம்சாரத்திலிருந்து விடுபடுவதற்காக ஸ்லோகத்தில் இருக்குது. அதபஸ்காய நாதபஸ்காயன்னு இருக்கு. தபோரஹிதாய தபஸ் இல்லாதவனுக்கு ந வாச்சியம் சொல்லிக் கொடுக்கக்கூடாது. இது வியவஹித்தேன சம்பந்தா. நாங்கிறது முன்னாடி இருக்குது, அதபஸ்காயன்னு இருக்குது, வாச்சியம்ங்கிறது மூணாவது லைனில் இருக்குது, ரெண்டா மூணாவது பாதத்தில் இருக்குது. அதனால் அங்கே அங்கே கனெக்ட் பண்ணிக்கோங்கிறார். இதம் தே இந்த சாஸ்திரத்தை உனக்கு நான் சம்சாரம் நீங்குவதற்காக துக்கம் நீங்குவதற்காக உனக்கு உபதேசம் பண்ணின இந்த சாஸ்திரத்தை தவம் செய்யாதவனுக்கு சொல்லாதே. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறவனுக்கு தான் சொல்லித்தரணும், இல்லை அதுக்காக இல்லை. அதாவது தபஸ் பண்ணணும், கொஞ்சம் கஷ்டப்படணும். காலம்புரை எழுந்து ஸ்நானம் பண்ணி ஜபம் பண்ணி ஆகாரத்தில் நியமத்தெல்லாம் கடைப்பிடிக்கிறவனுக்கு தான் சொல்லித்தரணும். இல்லாட்டி அவன் என்ன பண்ணுவான்னா அவன் வழக்கத்தை அவன் இந்த அதர்மத்தை பண்ணிகிட்டே இதை படித்தான்னா என்ன பிரயோஜனம்? ஆ தவம் செய்யாதவனுக்கு இதை சொல்லி கொடுக்கக்கூடாது. ரெண்டு மணி நேரம் காலம்புரை சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் உட்கார்றதே பெரிய தபஸ் தான். ஏசி ரூமில் தபஸ் தான். இப்படி ஆகிடுது இப்போ. உட்கார்றதே பெரிய தபஸ், உட்கார்றது பெரிய தபஸ், தூங்காமல் இருக்கிறது அதை விட பெரிய தபஸ், பெரிய தபஸ். கரெக்டு தானே? அப்போது சரி, நான் ரொம்ப சொல்லப்படாது. அதபஸ்காய நவாச்சியம், தபஸ் பண்ணாதவனுக்கு சொல்லாதே. நம்பர் ஒன். தபஸ்வினே அப்பி அபக்தாய, தபஸ்வியாக இருந்தாலும் நாபக்தாயன் இருக்கு. அபக்தாய, அபக்தாயன்னு அர்த்தம் குருவினிடத்திலும் கடவுளிடத்திலும் பக்தி இல்லாதவன். குரவு தேவேச்ச பக்தி ரஹிதாய, குருக்கிட்டையும் எஸ்ய தேவே பராபக்தி யதா தேவே ததா குரௌ தஸ்யைதே கதிதாஹ்யர்த்தா பிரகாசந்தே மகாத்மனஹ மனிஷினஹான்னு ஒரு பாடம் ஸ்வேதாஸ்வதரோபனிஷத்தில் இருக்குது. நிறைய தரம் கோட் பண்ணுறாங்க. யாருக்கு கடவுள்கிட்ட தூய்மையான அன்பு இருக்கோ அதுக்கு நிகராக குருக்கிட்டையும் இருக்கணும். அப்படி இருந்தால் குரு சொல்லி கொடுத்தது புரியும், குரு சொல்லி கொடுக்கறதுக்கு விட்டு போனதும் புரியும். தஸ்யைத்தே கதிதாஹ்யர்த்தா பிரகாசந்தே மகாத்மனஹா. அப்படி அவங்க சொல்லி கொடுத்ததெல்லாம் புரியும். அப்போ தான் அந்த பக்தி இருந்தால் தான் புரியும். பக்தி ஸ்ரத்தா பக்தி வேணும். பக்தி ரஹிதாய கதாச்சன கஸ்யாஞ்சிதப்பி அவஸ்தாயாம் ந வாச்சியம். What ever the situation, அவனுக்கு பக்தி வர்ற வரைக்கும் தபஸ் பண்ணியிருக்கானா, நம்ம சொன்ன டிசிப்ளினை ஃபாலோ பண்ணுவானா, நம்மள்கிட்ட உண்மையான அன்பு அவனுக்கு இருக்கா, சாஸ்திரத்தை உண்மையிலே நேசிக்கிறானா, இதுதான் நமக்கு பலனை கொடுக்குங்கிற நம்பிக்கை அவனுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கொடு. இல்லாட்டி அவனுக்கு அதை சொல்லு, இப்படிலாம் இருந்தால் தான் நான் சொல்லித் தருவேன்ப்பா அப்படின்னு சொல்லு. ஏன்னா சாஸ்திரத்தை மதிக்கணும், அதோட டிவினிட்டியை மதிக்கணும். வெறும் நாலெட்ஜாக நம்ம நினைக்கல, டிவினிட்டி இருந்தால் தான் அது வேலை பண்ணும். இல்லாட்டி அது வெறும் நாலெட்ஜாக இருக்கும். என்ன சொல்கிறது, நோவர்ஷிப்புக்கும் டூவர்ஷிப்புக்கும் கான்ஃப்ளிக்ட் இருந்துன்னு இருக்கும். எனக்கு தெரியும் ஆனால் முடியலேன்னு சொல்கிறோம் பாருங்க, அந்த ப்ராப்ளம் இருக்கும். ஆக அதனால தான் அடிக்கடி சொல்லியிருக்கார் ஏற்கனவே, ஏமே மதமிதம் நித்தியம் அனுதிஷ்டந்தி மானவாக ஸ்ரத்தாவந்தோ ந சூயந்தா முச்சியந்தே தேபி கர்மபிஹி. முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு மூணாவது அத்தியாயம். ஏத்வே ததபியசூயந்தா நானுதிஷ்டந்தி மே மதம் சர்வஜான விமூடாம்ஸ்தான் வித்தி நஷ்டான சேதசா. இது மாதிரி பல இடங்களில் சொல்லியிருக்கார் பகவான். ஆஹா, என்னுடைய உபதேசத்தை எவன் கேட்கிறானோன்னு சொன்னார். ஏமே மதமிதம் நித்தியம் அனுதிஷ்டந்தி மானவாக, என்னுடைய உபதேசத்தை எவன் ஒருவன் எந்த மனிதர்கள் கடைப்பிடிக்கிறார்களோ, ஏமே மதமிதம் நித்தியம் அனுதிஷ்டந்தி மானவாக ஸ்ரத்தாவந்தா, என்னோடய வார்த்தையில் பரிபூர்ண ஸ்ரத்தை இருக்கணும். அனசூயந்த அனசூயா அப்படின்னா என் வார்த்தையில் குறை சொல்லக்கூடாது. பகவான் சொல்கிறதெல்லாம் இந்த சொல்லி I I I can accept this portion, I can't these areas அப்படி சொல்லணும். இப்படி இப்படி நெழிச்சு நெழிச்சுண்டு என்ன உன் புத்தி பெருசாக இருக்கிற மாதிரி, உலகத்திலேயே உன் புத்தி தான் உலகத்தில் சிறந்தது அப்படின்னு சொல்லி அபிமானம். நம்ம புத்தியில் தப்பு இருக்கலான்னு ஒத்துக்கப்படாதோ? எதெல்லாம் சின்ன வயசில் நம்ம வந்து தப்புன்னு சொன்னோமோ அதெல்லாம் இப்போ சரின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். கரெக்டு தானே?
அது ரெண்டு ஸ்லோகம் சொன்னதை மறக்கக்கூடாது. ஆனால் யார் என் வார்த்தையை குறை சொல்கிறானோ நடுவில் நடுவில் நீங்கள் சுவாமி இது சொன்னீங்க பாருங்கள், இதெல்லாம் நான் ஒத்துக்க முடியும், இதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னா தெரியாதுன்னு அனுப்பிச்சுருன்ட்டார். தப்பே இல்லை. அவர் சொல்கிறார், மனு சொல்கிறார், அதாவது கேட்காதவனுக்கு சொல்லாதே, அப்புறம் வந்து மரியாதை இல்லாமல் கேட்குறவனுக்கு சொல்லாது. அதாவது கேட்காதவனுக்கு நீயா கூப்பிட்டு போய் ரோட்டில் நின்றுட்டு அங்கேருந்து வாருங்க எல்லாரும் பரலோகம் சமீபித்திருக்கிறது அப்படின்னு ரோ நீ அவரை விசுவாசி அப்படின்னு சொல்லி ரோட்டில் அங்கே நின்றுட்டு ஒரு மைக்கை வச்சுட்டு கூப்பிடாத, நான் கீதை சொல்கிறேன்னு சொல்லி அப்படிலாம் பண்ணாத. எவனா வந்து ரோட்டில் வச்சு அப்படி பண்ணக்கூடாது, அவமரியாதை பண்ணக்கூடாது சாஸ்திரத்தை. ஆகையினால நீ வந்து அப்படி பண்ணாத. அப்புறம் வந்து கேட்காதவனுக்கு நீயாக போய் சொல்லாத. சரி, கேட்குறான் ஒருத்தன், கேட்குறான் வந்து நமஸ்காரம் கூட பண்ணுறதில்ல, சாஸ்திரத்தை மதிக்கிறதில்ல, அதெல்லாம் மதிக்கலை, இன்னும் உங்களுக்கு தெரியுமாமே பகவத்கீதை கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னா. யாரோ சொன்னாங்க, நீங்கள் கீதை சொல்கிறீங்களாமே, கீதை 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 சொல்கிறீங்களாமே, ஆ கொஞ்சம் சொல்லுங்கள், எடுத்து விடுங்க அப்படிம்மா. அவன்கிட்ட ஆச்சரியம் வாங்கிட்டு நைஸாக தப்பிச்சுன்னு வந்துடணும். முறை தவறி கேட்குறவனுக்கு சொல்லாது. அப்புறம் தெரிஞ்சிருந்தாலும் ஒன்று வாயை மூடிண்டு பேசாமல் இரு அப்படிங்கிறார். நாபிருஷ்ட கஸ்யசித் ப்ரூயாத் ந அந்நியாயேன பிருச்சதா ஜானன்னபி மேதாவி ஜடவல்லோக ஆச்சரேத். ஒன்றும் தெரியாத மரக்கட்டை மாதிரி பேசாமல் இருங்கிறார். வாயத்திறக்காது. ஏன்னா நீ பேசினா அந்த சாஸ்திரத்துக்கு மதிப்பு இருக்கணும். நீ வாயிலேருந்து பேசுகிறது வேத விஷயம், சாஸ்திர விஷயம். அதுக்கு ரெஸ்பெக்ட் இல்லாத இடத்துல அதை யூஸ் பண்ணி அதோட மரியாதையை கெடுத்துடாது. இப்போ நான் போட்டிருக்கிற காவியை நான் ரெஸ்பெக்ட் பண்ணலேன்னு வச்சுங்கோ, யார் பண்ணுவா? என்னோட நான் போட்டிருக்கிற காஷாய வஸ்திரத்தை நான் தான் மதிக்கணும். இதோட மதிப்பு என்னன்னு எனக்கு தானே தெரியணும். இதை மற்றவங்க மதிக்கிறாங்க முக்கியம் முக்கியம் இல்லை, நான் இதை மதிக்கணும், இந்த உடம்பை மதிக்கணும், என்னுடைய பாடி மைண்டு காம்ப்ளெக்ஸ் இதை ரெஸ்பெக்ட் பண்ணணும், இதை கொடுத்த பகவானை ரெஸ்பெக்ட் பண்ணணும். அப்புறம் இது மாயங்கிற விஷயம்லாம் வேறு. முதல்ல இதை மதிக்கணும். நமக்கு தன்னையே மதிக்க தெரியல, இன்னொருத்தன் நம்மளை மதிக்கணும்னு நினைக்கிறோம். நீ உன்னை மதித்தாலே போகும், தானாக எல்லாம் வரும். ம பிறர் உன்னை மதிக்கணும்னு நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் வேறு விஷயம், இருக்கட்டும். கஸ்யாஞ்சிதப்பி அவஸ்தாயாம், what ever the situation, நீ வந்து இதை வந்து எந்த காரணத்தை கொண்டும் ஒரு இமோஷனலாக டீச் பண்ணிவிடாது, உணர்ச்சி வசப்பட்டு இதை பாடம் சொல்லி கொடுத்துடாது. ஆக அறிவுபூர்வமாக ஆராய்ச்சி பண்ணி சொல்லிக் கொடு. கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்குறதுக்கு தயாரானாரா யம தர்மராஜா? சின்ன பையன், பொடி பையன், ஒம்பது வயசு. ஆனால் அவனை அவ்வளவு டெஸ்ட் பண்ணிவிட்டு பாடம் சொல்லித்தரார்.
ஏதோ பாவம் சின்ன பையன் விவரம் இல்லாமல் கேட்குறான் போல் இருக்குன்ட்டு. ஆனால் அவன் மயங்கிறதா இல்லை. அந்நியம் வரம் நச்சிகேதா நவரணி தேன்னு விட்டான். வேறு வரம் நச்சிகேஸ் கேட்க முடியாது, கொடுக்குறியா இல்லையாங்கிறான். அதுதான் யமதர்மராஜா சங்கராஜா சொல்கிறார், ஏவம் பகு பகுஷா க்ஷோபியமானோப்பி, போட்டு கடைஞ்சு எடுத்துட்டாரான் அந்த சின்ன பையனை. அப்படி பண்ணதுக்கு அப்புறம்தான் அப்புறம் அவருக்கு என்ன ஆயிடுத்துன்னா அவனை இன்னொரு விதமாக பண்ணுறார். இந்த பாரு நச்சிகேஸ், உனக்கு இந்த வயசில் இவ்வளோ விவேகம் இருக்கே, எனக்கு பெருசாக ஆகி கூட ப அஞ்சு கழுத வயசாகி கூட எனக்கு அது வரவே இல்லையே அப்படின்னா அவனுக்கு எவ்வளோ பெரிய ஐஸை வச்ச மாதிரி இருக்கும். அவன் சொல்கிறான், போரும் இந்த புகழ், பாடம் நடக்கட்டும். அப்பா நீங்கள் புகழ்ந்ததெல்லாம் போரும் சுவாமி, கிளாஸ் இப்படியே ரொம்ப நேரம் டைம் பாஸ் பண்ணிகிட்டே இருக்கேளே, நான் வந்த பர்பஸ் என்ன, எங்கள் அப்பா வேற காத்துட்டுருக்கார், நீ தான் அனுப்புகிறேன்னு வேறு சொல்லிட்டே. இது நடுவில் நிறைய பேர் விசாரம் பண்ணுறான், திரும்ப நச்சிகேஸ் போனானா இல்லையா? அவங்க அப்பா நமக்கு விஷயம் என்னங்கிறத விட்டு விட்டு நச்சிகேஸ் திரும்ப போனானா இல்லையா, அவங்க அப்பாவை பார்த்தாரா இல்லையா, அப்புறம் அவங்க அப்பாவும் அவனும் என்ன பேசிட்டாங்க, அதுதான் இது நடுவில் நடந்ததுன்னா அதை பாரேன்ப்பா. அதுதான் கதாச்சன ந வாச்சியம். ஒரு பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் தகுதி இல்லாதவனுக்கு, தவம் செய்யாதவனுக்கு, பக்தி இல்லாதவனுக்கு சொல்லிவிடாது. இது எல்லாத்துலேயும் சேர்த்துக்கணும். நச்ச அஸ்ரூஷவே வாச்சியம். ந பக்தா தபஸ்வி அப்பி, பக்தி இருக்குது, தபஸ் பண்ணியிருக்கான், ஆனால் கேட்குறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா எதுக்கு டீச் பண்ணுறேன்? அஸ்ரூஷு, அஸ்ரூஷுனா கேட்குறதுக்கு ஆசை, சுஷ்ரூஷுனா கேட்குறதுக்கு ஆசை, நான் சுஷ்ரூஷு கேட்குறதுக்கு ஆசை இல்லை. வா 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 கிளாஸுக்கு போகலாம் போகலாம் போகலாம், நீங்கள் அந்த பக்கம் வரேன்னா இந்த பக்கம் ஓடிடுவாங்க, எல்லாம் சொல்லக்கூடாது. கேட்குறதுக்கு விருப்பம் இருந்தால் வா, வந்து பாரு, ஒரு நாள் வேணால் கேட்டுப்பார், அப்புறம் பிடிச்சதுன்னா தொடர்ந்து கேளு, இல்லாட்டி விட்டுடு. யாரையும் கம்பல் பண்ணி இதை வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஆனால் மற்ற இதெல்லாம் தர்மசாஸ்திரத்தை ஃபோர்ஸ் பண்ணலாம், நீ தர்மமாக இருக்கணும் அதெல்லாம் சொல்லலாம். ஆனால் இது நச்ச அஸ்ரூஷவே வாச்சியம். ஆஹ அஸ்ரூஷு யோ பவதி தஸ்மை அப்படி ந வாச்சியம். ஆக பக்தி இருந்தாலும் தவம் இருந்தாலும் கேட்க விருப்பம் இல்லாதவனுக்கு சொல்லி கொடுக்காதே. அப்புறம் அடுத்தது, அப்புறம் நச்சமாம் யாஹ மாம் வாசுதேவம் பிராகிருதம் மனுஷ்யம் மத்வா அபியசூயதி ஆத்ம பிரசம்சாதி தோஷ அத்தியாரோபணேன ஈஸ்வரத்துவம் மம அஜானன் ந சகத்தே அசௌ அப்பி அயோக்கியா தஸ்மை அப்பி ந வாச்சியம்.
எவன் ஒருவன் என்னோட வார்த்தையில் குறை கண்டுபிடிக்கிறானோ, கிருஷ்ணர் பேசியிருக்கிறதுல இதெல்லாம் சரி இதெல்லாம் தப்பு அப்படின்லாம் சொல்கிறானோ அவனுக்கு சொல்லாதே. அதை சொல்கிறார் சங்கராச்சாரியர் சொல்கிறார், கிருஷ்ணரை வந்து இவனும் ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங் இல்லை காடு காடுங்கிற. அப்போ கிருஷ்ணர் சங்கராச்சாரியர் எவ்வளோ அழகாக எழுதுறாரு பாருங்க. பிராகிருதம் மனுஷ்யம் மத்துவா, நம்மளை மாதிரி சாதாரண ஹியூமன் பீயிங் தானே அப்படின்னு நினச்சி என் மேலே குறை சொல்கிறான். தான் நான் நான் கிருஷ்ணர் சொல்லிக்கிறாராம். அது சொல்கிறார், ஆத்ம பிரசம்சாதி தோஷ அத்தியாரோபணேன, தன்னைத்தானே கிருஷ்ணர் நிறைய தரம் புகழ்ந்துக்கிறாரப்பா. இப்படி புகழ்ந்துக்கிறவனோட பேச்செல்லாம் கேட்கலாமா? செல்ஃப் க்ளோரி பண்ணிக்கிறார் அடிக்கடி கிருஷ்ணர். ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் சங்கராச்சாரியர் கண்டுபிடிச்சி சொல்லிவிடுறார். அடிக்கடி கிருஷ்ணர் தன்னை தானே வந்து நான் தான் இந்த ப படைச்சேன், நான் தான் இல்லாமல் இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிறாரே அப்படின்னு காரணத்தினால ஈஸ்வரத்துவம் மம அஜானன்னு, நான் ஈஸ்வரனுங்கிறது தெரிஞ்சிக்காம அவஜானந்தி மா மூடாக மானுஷீம் தனுமாஸ்ரிதம் பரம்பாவம் அஜானந்தா மமாவியம் அனுத்தமம். ஒன்பதாவது அத்தியாயம் நினைக்கிறேன். அவஜானந்தி அனு அவமதிக்கிறார்கள்ங்கிறார். என்ன ஒரு சாதாரண மனுஷன் நினச்சுன்னுட்டான், என்கிட்ட இருக்கிற ஈஸ்வரத்துவத்தை தெரிஞ்சுக்கலை அப்படிங்கிறார் கிருஷ்ணர். அவஜானந்தி மாம் மூடாக மானுஷீம் தனுமாஸ்ரிதம், என்னுடைய மேலான ஈஸ்வர பாவம் தெரியல, பரம்பாவம் அஜானந்தா மமாவியம் அனுத்தமம். அந்த ஸ்லோகத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் சங்கராச்சாரிய சொல்கிற ஆத்ம பிரசம்சாதி தோஷ அத்தியாரோபணேன. இந்த அசூயாங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா பரகுணேஷு தோஷ திருஷ்டி, பிறருடைய நல்ல குணத்தை கூட ராங்காக இன்டர்பிரட் பண்ணுறது. பிரைம் மினிஸ்டர் எப்படிலாம் சொல்கிறாங்க பாருங்க. அவர் நல்லது பண்ண, ஆமாம் இதெல்லாம் நல்லது பண்ணியிருக்காருன்னு ஹானஸ்ட்டாக ஒத்துக்க தோணணும் இல்லையா? தோணாது. ஏன் ரூபா போயிடுத்தே, ஏன் ரூபா போனதுனால அவன் மோசமான, அது எப்படி சொல்ல முடியும்? எல்லாரும் இப்படி தான். அதாவது பரகுணேஷு தோஷ திருஷ்டி, பிறருடைய நல்ல குணத்தையும் குறைவாக சொல்லும் மனப்பான்மைக்கு பேர் தான் அசூயா. அதுக்கு காரணம் என்னென்னா அவனுடைய புகழ் வளர்ச்சியை தாங்கிக்க முடியல. அதுக்கு பேர் ஈர்ஷ்யான்னு பேர் சாஸ்திரத்தில். வேதமே சூரிய நமஸ்காரத்தில் வருது. ஈர்ஷ்யா சூயே புபுக்ஷாம் மன்யம் கிருத்தியாஞ்ச தீதிரே ரதேன கிகும் சுகாவதா அக்னேனாசய சந்திருஷா.
அப்படிப்பட்டவனெல்லாம் ஹே அக்னி பகவானே அவனெல்லாம் ஒழிச்சு கட்டுங்கிறது. தர்ம விஷயத்தில் வந்து பொறாமையில் நம்ம தர்மத்தை பண்ணுறத தர்மத்திலேயே குறை கண்டுபிடிக்கிறது, எல்லாம் சும்மா ஊருக்காக பண்ணுறாங்கங்கிறது. அப்படியெல்லாம் நல்லதை கூட தப்பாக இன்டர்பிரட் பண்ணுறதுக்கு பேர் தான் அசூயான்னு பேர். அந்த அசூயங்கிறது வந்து பிறருடைய குணத்தை குறையாக பேசுவது. அதற்கு காரணம் ஈர்ஷ்யா. ஈர்ஷ்யான்னா பொறாமை, தாங்கிக்க முடியல. கடவுள் அவனையும் படைச்சிருக்காரே, அதனால் நீ என்ன தாங்கிக்கிறதுக்கு என்ன? ஒன்று அவர் நீ கடவுள் அவரையும் படைச்சிருக்காரு, அது அவர் இப்படி இருந்தால் உனக்கு என்ன ஆச்சு? இவங்கெல்லாம் இருக்கவே விடாது நாட்டில் என்ன இப்படி தானே சொல்கிறான். அதெல்லாம் நிறைய வெளியில் போயிடும், அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் போயிடும். அது நச்ச அஸ்ரூஷவே வாச்சியம், கேட்க விருப்பம் இல்லாதவனுக்கு சொல்லக்கூடாது. என்னிடத்தில் அதான் என்னோட அனுசூயவே அபியசூயதி அபியசூயதி நாலு சொல்கிறார். தபஸு, பக்தி, கேட்க விருப்பம், குறை காணாத மனப்பான்மை, நாலும் இருக்கிறவனுக்கு தான் சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் நெகட்டிவாக போட்டார், இவனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். அப்படின்னா அது எம்ஃபசைஸ் பண்ணுறதுன்னு அர்த்தம். அந்த காலத்துலலாம் இப்படி எழுதுறதெல்லாம் இப்படியெல்லாம் மார்க் பண்ணுறது, பெரிய அண்டர்லைன் பண்ணுறதெல்லாம் கிடையாது. வார்த்தையிலே அதனுடைய ஆழத்தை ச காட்டணும், அந்த பேச்சிலேயே அதுலேயே இருக்கணும், அந்த துவனி இருக்கணும். அப்போ அவன் புரிஞ்சுக்கணும். திடீர்னு மீட்டரை சேஞ்ச் பண்ணுறது, ஒரு விஷயத்தை நெகட்டிவாக, அதாவது அதை நெகட்டிவாக சொன்னால் அதை வந்து ரொம்ப முக்கியமாக பாசிட்டிவாக எடுத்துக்கணும். வள்ளுவர் என்ன பண்ணுறார் பாருங்க, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இதில் பொதுவாக சொல்லிட்டார், உலகு ஆதி பகவனை உடையதுன்னார். அடுத்த குறளை பாருங்க, கற்றதனால் ஆய பயன் என் கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரினின். இது நெகட்டிவாக சொல்கிறார், வாலறிவன் நற்றாள் தொழாரெனின் கற்றதனால் ஆய பயன் என் கொல். நீ எல்லாம் அறிந்த இறைவனை வழிபடவில்லை என்றால் படித்த படிப்புக்கு என்னையா பிரயோஜனம் அப்படின்னு என்ன அர்த்தம்? அதாவது நீ படித்த படிப்புக்கு பிரயோஜனம் வரணும்னா எல்லாம் அறிஞ்ச கடவுளை வணங்கணும். எல்லாம் அறிந்த கடவுளை வணங்கினால் உன்னுடைய படிப்புக்கு பயன் உண்டு, அப்படி அர்த்தம். அதை நெகட்டிவாக போட்டால் பாசிட்டிவாக அது அதனுடைய எம்ஃபசைஸ் ஜாஸ்தின்னு அர்த்தம். அடுத்தது பாசிட்டிவாக இருக்குது. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இதெல்லாம் உடன்பாட்டு முறையில் நேர்மறையிலே இருக்குது. அப்புறம் தனக்கோமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால், அது நெகட்டிவாக போட்டார். உனக்கு மனக்க, அதாவது பகவானை நீ வந்து பூஜை பண்ணலைன்னா உன் கவலை போகாது அப்படின்னா என்ன அர்த்தம்? பகவானை பூஜை பண்ணால் கவலை போகும்.
அதை எம்ஃபசைஸ் பண்ணுறது. அது மாதிரி இங்கே தவம் இல்லாதவனுக்கும் பக்தி இல்லாதவனுக்கும் கேட்க விருப்பம் இல்லாதவனுக்கும், அப்படி கேட்க விருப்பம் இருந்தாலும் என்னுடைய வார்த்தைகளை குறை சொல்கின்றவனுக்கும் ஒரு பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் சொல்லாதே சொல்லாதே சொல்லாதே. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் பாசிட்டிவாக போடணும். பக்தி இருப்பவனுக்கும் தவம் செய்திருப்பவனுக்கும் பக்தி இருக்கிறவனுக்கும் கேட்க விருப்பம் இருக்கிறவனுக்கும் பரிபூர்ண ஸ்ரத்தையோடு என் வார்த்தையில் குறை சொல்லாதவனுக்கும் சொல்லு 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 அப்படின்னு அர்த்தம். உபதேசம் பண்ணு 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 அப்படி எடுத்துக்கணும். ஆக அது மாத்திரம் இல்லை, அசௌ அப்பி தஸ்மை அப்பி ந வாச்சியம் அசாவப்பி அயோக்கியாங்கிறார். என்னை வந்து குறை சொல்கிறவனை அவன் அயோக்கியான்னு சொன்னால் அர்த்தம் தகுதி இல்லாதவன் அர்த்தம். அயோக்கியன்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்காங்க. நமக்கு எத்தனையோ விஷயத்தில் அயோக்கியத்தனம் இருக்குது. அயோக்கியத்தனம்னா என்ன அர்த்தம்னா, நாமெல்லாம் உடம்பு போய் நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு யோக்கியனா அயோக்கியனா சொல்லுங்க. அயோக்கியன்னா தகுதி இல்லாதவன் அர்த்தம். I am not qualified for any commercial business. Correct தானே? அயோக்கியன்னா நாட் குவாலிஃபைடுன்னு அர்த்தம். அதனால் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அயோக்கியத்துக்கு ரூடி அர்த்தம் வேறு. அயோக்கியத்தனம்னா அவன் ஒழுக்கம் இல்லாதவன் அர்த்தம், ஏமாத்துறான் வஞ்சனை பண்ணுறாங்கிற அர்த்தத்தில் இருக்குது. யோக்கியன்னா தகுதி உள்ளவன், யோக்கியன்னா யுஜ்ஜு தாத்து, ஆகையினால யோக்கியா. ந யோக்கியா அயோக்கியா. இவனுக்கு இந்த வேலை சரி வராதுப்பா அப்படின்னு சொன்னால் அவனுக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இல்லைன்னு அர்த்தம். அதனால் சொல்கிறார், அதாவது என்னோடய வார்த்தையை வந்து அஜானன்னு ந சகத்தே, பகவானுடைய உபதேசத்தை தாங்கிக்க முடியல, அவசவோப்பி அயோக்கியா தஸ்மை அப்பி ந வாச்சியம். இப்போ யாராவது பகவானுடைய வார்த்தையை நிந்தனை பண்ணி நம்மள்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை இல்லை கிருஷ்ணர் இப்படி தான் சொல்லியிருக்கார் அப்படின்னு நம்ம அவன்கிட்ட சொல்லக்கூடாது. ஆசீர்வழிஞ்சுன்னு போயிடணும். நீ ஒழுங்காக நமஸ்காரம் பண்ணு, நான் சொல்லித்தரேன். இப்போது முருகன் என்ன பண்ணார்? பிரம்மதேவரை ஜெயிலில் போட்டார். உடனே சிவபெருமான் வந்தார். என்ன கேட்ட, என்னத்துக்கு அவர் போட்டேன்னா வேதத்துக்கே அர்த்தம் தெரியல அவருக்கு அப்படின்னார். உனக்கு அர்த்தம் தெரியுமோன்னார். எனக்கு தெரியுமா தெரியுங்கிறத நீ சொல்லு பார்ப்போம். ஓங்காரத்துக்கு அவர்கிட்ட முதல்ல ஓம்னார், நிறுத்தம் நிறுத்தணுட்டார் பிரம்மாஜி. ஃபஸ்ட்டு நான் எப்படி சிருஷ்டி பண்ணுறேன்னா ஓம்னார், நிறுத்துங்கோ, இந்த இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னார். இது வந்து பிரம்மாவை அவமதிக்கிறதா என்னன்னு எனக்கு தெரியல, வேறு விடுங்கோ, எல்லாம் சிவபுராணம். அதனால் அவர் என்ன பண்ணுறது, பிரம்மாவை வந்து ஒரு குட்டு குட்டி ஜெயிலில் போட்டார். அப்போ வந்து இவர் வந்தார், சிவபெருமான் வந்தார். ஏன்னா அவரை விடுவிக்கணுமே, இல்லை அங்கேருந்து போய் இதோ உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன பையன் இப்படி பண்ணிவிட்டு போயிட்டான், விவரம் இல்லாமல் இப்படி பண்ணிவிட்டான், அப்படி தான் சொல்லணும் இதெல்லாம்.
அப்படின்னு அவர் போய், எப்படி நீ அவர் ஜெயிலில் போட போச்சு, அவருக்கு வேதத்துக்கே அர்த்தம் தெரியல, முதல்ல ஓம்னார் அதுக்கே அர்த்தம் தெரியாமல் உட்காந்துருக்கார் அப்படின்னா. உனக்கு தெரியுமாண்ணா? தெரியுமே. எங்கே சொல்லு பார்க்கலண்ணா. இப்படிலாம் கேட்டால் சொல்ல முடியாது. ஏய் நான் ஒன்று நானே உனக்கு தந்தை பண்ண தந்தையாக இருந்தால் என்ன, நமஸ்காரம் பண்ணு உடனே அது சிஷ்யன் கீழே இருக்கணும், குரு மேலே உட்காந்துருக்கணும். அப்படியா அப்படின்னார். பார்த்தார், இது ரொம்ப சின்னதாக இருக்குது, தூக்கிட்டார், மேலே போயிட்டு அங்கேருந்து குனிஞ்சு சொன்னார் ஓம் பிரணவார்த்துக்கு. இது பேர் உபதேச காண்டம்னு கந்த புராணத்தில் இருக்குது. அது கச்சியப்ப சிவாச்சாரியர் தமிழில் மொழிபெயர்க்கலைங்கிறாங்க, சம்ஸ்கிருதத்தில் இருக்குது. அது உபதேச காண்டம்னே அதுக்கு டாபிக் இருக்கட்டும். அதனால் என்ன சொல்ல வந்தேன், இது இது கதை சொன்னேனே தவிர விஷயம் தகுதி இல்லாதவனுக்கு சொல்லித்தரக்கூடாது. ஆக சம்பிரதாய விதி. பகவதி அனசூயா அயுக்தாய தபஸ்வினே பக்தாய சுஷ்ரூஷவே வாச்சியம் சாஸ்திரமிதி சாமர்த்தியாத்து கம்யத்தே மாற்றி போட்டார் என்று தெரிகிறது. தத்திர மேதாவினே தபஸ்வினே வா இதி அனயோஹோ விகல்பதர்சனாத் சுஷ்ரூஷா பக்தியுக்தாய தபஸ்வினே தத்யுக்தாய மேதாவினே வா வாச்சியம். அதாவது யாஸ்க நிருக்தத்தை கோட் பண்ணுறார் இங்கே பாருங்க, என்ன நாலேஜ். அதில் யாஸ்க நிருக்த மேதாவினே தபஸ்வினே வா இதி அனயோஹோ விகல்ப தரிசனாத், மேதாவி தபஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது கிரகண சக்தி தாரண சக்தி உள்ளவனை தபஸ்விங்கிறார், ஒரு அர்த்தம் இருக்குங்கிறார். யாருக்கு நல்ல கிராஸ்பிங் பவரும் ரீட்டைனிங் பவர் இருக்கோ அவனுக்கு சொல்லிக் கொடு, அப்படி ஒரு மீனிங் இருக்கு இருக்கு தரிசனாத். சுஷ்ரூஷா பக்தி யுக்தாய தபஸ்வினே தத்யுக்தாய மேதாவினே வா வாச்சியம். மேதாவினேன்னு ஒன்று சேர்த்துக்கிறார். ஆக தபஸுங்கிற சப்தத்துக்கே மேதாவி அப்படின்னு ஒரு அர்த்தம் சொல்லலாம். இல்லை மேதாவினே தபஸ்வினே வான்னு சொல்லியிருக்கு, மேதாவிக்கோ தபஸ்விக்குன்னோ சொல்லியிருக்கு. ஆக இல்லை இந்த தபஸ்விங்கிற சப்தத்தை மேதாவின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மேதாவின்னு சொன்னால் அதாவது கிரகணசக்தி தாரணாசக்தி ரெண்டும் சேர்ந்தா தான் அதுக்கு பேர் மேதான்னு பேர். அதனால தான் பிரம்மச்சாரிக்கு மேதாவி பூயாசம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். எல்லாத்துலேயும் மேதாசக்தி வேணும். தத்திர மேதாவினே வாச்சியம். சுஷ்ரூஷா பக்தி வியுக்தாய ந தபஸ்வினே நாபி மேதாவினே வாச்சியம். பகவதி அசூயாயுக்தாய சமஸ்தகுணவதே அப்படி ந வாச்சியம். குரு சுஷ்ரூஷா பக்திமதே ச வாச்சியம் இத்யேஷா சாஸ்திர சம்பிரதாய விதி.
இதுதான் சாஸ்திர சம்பிரதாய விதி. எல்லாம் மாற்றி மாற்றி போடுறார். இதில் ஒரு கண்டிஷன் கூட இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த ஃபோர் கண்டிஷன்ஸும் ஃபில் பண் ஃபுல்ஃபில் பண்ணணும். இப்போ வேறு இன்னொன்று சேர்த்தார் சங்கராச்சாரியார், மேதாவின்னு சேர்த்தார். ஆக தபஸு, பக்தி, ஸ்ரத்தா, என்ன அனசூயா, ஸ்ரத்தா அனஸ் சுஷ்ரூஷா அனசூயா அப்படி போடணும். தபஸு தபஸ்வியாக இருக்கணும், பக்தனாக இருக்கணும், சுஷ்ரூஷனாக இருக்கணும், அப்புறம் ஸ்ரோத்தும் இச்சை கேட்கறதுக்கு ஆசை இருக்கணும், குறை சொல்லக்கூடாது. இப்படி இருக்கிறவனுக்கு அதுலேயும் மேதாவின்னு வேறு சேர்த்ததுனால இது இவர்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னு தகுதியை சொல்லிவிட்டார். இனி அடுத்த ஸ்லோகம் படிக்கலாம். சம்பிரதாயஸ்ய கர்த்து பலம் இதானீம் ஆக. அதாவது யார் இதை பப்ளிக்கில் அதாவது தகுதி உள்ளவர்களுக்கு எடுத்து சொல்கிறாரோ அவர்களை புகழ்ந்து பேசுகிறார் பகவான். இது ரெண்டு மூணு ஸ்லோகங்கள் இருக்குது. ஒன்று மூணு ஸ்லோகம் சொல்கிறார்.